எத்தனையோ கடன்காரர்கள் வரும்போது எங்க அப்பா கடன்காரங்க வரும்போது எங்க அப்பா சொல்லியிருக்காங்க, எப்பா பாத்ரூம்ல போய் வீட்டுக்கு வெளியே தான் பாத்ரூம் இருக்குது, அந்த பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிட்டு அந்த கடன்காரன் வரும்போது அப்பா இல்லைன்னு சொல்லு, அப்பா இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்பா இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ எங்க அப்பா கடன்காரரா இருந்திருக்கிறாரு, எங்க தாத்தா கடன்காரரா இருந்திருக்காரு. ஆனா நான் அப்படி இருக்க கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எங்க அப்பா அவ்வளோ குடிச்சிருக்கிறாரு, எங்க தாத்தா குடிச்சிருக்கிறாரு, எங்க வம்சத்துல எல்லாருமே குடிச்சிருக்கிறாங்க. ஆனா எங்க வம்சத்துல இப்ப இருக்கிறவங்களும் அந்த ஜெனரேஷன் எல்லாருமே குடிச்சிருக்கிறாங்க. ஆனா நான் என்ன நினைச்சேன் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல, எங்க வம்சத்துல ஃபர்ஸ்ட் ஒரு நபர் அந்த சாபத்தை உடைக்கணும், அந்த கட்டுகளை உடைக்கணும். மது நான் டேஸ்ட் கூட பார்த்ததில்லை அப்படின்னு சொல்ற அளவிற்கு கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்தணும்னு அப்படி இருக்கிறோம். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்க குடும்பத்துல அப்படியே கண்டினியூவாய் வருகிற அந்த எகிப்தியனை, வம்சா வம்சமாய் வருகிற அந்த எகிப்தியனை நீங்க ஜெயிச்சுட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போகணும். நீங்க ஜெயிச்சுட்டு தான் இந்த உலகத்தை விட்டு போகணும். நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வருகிற பின் வருகிற சந்ததி வந்து நான் நம்புறேன் சமாதானமாய் வாழ்வார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், என் ஃபேமிலியில ஃபர்ஸ்ட் சாராயத்திற்கு அடிமையாகாத முதல் நபர் நான் தான். ஃபர்ஸ்ட் நம்பர் 1 ஃபர்ஸ்ட் நான் தான். எங்க வம்சத்திலையும் சரி, எங்க அப்பா வம்சத்திலையும் சரி, எங்க அம்மா வம்சத்திலையும் சரி, சாராயத்தை குடிக்காத ஃபர்ஸ்ட் நபர் நான். ஆனா இப்போ எனக்கு அப்புறம் பாருங்க, எங்க அண்ணன் பிள்ளைங்க அவங்க இந்த மாதிரி பழக்கத்துக்கு போனதில்லை. என் பிள்ளைங்க இந்த பழக்கத்திற்கு வரமாட்டாங்க. எனக்கு அப்புறம் வருகிற அடுத்த ஜெனரேஷன் கண்டிப்பா இனி அப்படி போகவே போகாது. அந்த யோசேப்ப கர்த்தர் என்ன வச்சிருக்கிறாரு, நான் நம்புறேன் உங்களையும் கர்த்தர் அப்படி வைப்பார். உங்களை கர்த்தர் அப்படி வைப்பார். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். தொடர்ச்சியாய் என்னை துரத்தி கொண்டு வருகிற அந்த எகிப்தியனை ஜெயிக்கிறதற்கு கர்த்தர் பலன் தர போறாரு.